Stress இந்த வார்த்தைய இன்னைக்கு தேதியில யூஸ் பண்ணாம இருக்கிற ஆளுகளே இல்லைங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஜெயிண்ட் வீல்ல போற மாரி. அது ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் மெதுவா சுத்துற மாரி தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் டைம் ஆக டைம் ஆக அது ஃபுல் ஸ்பீட்ல சுத்த ஆரம்பிச்சுரும். அதுல பியூட்டி என்னன்னா, அது ஒரே இடத்துல தான் சுத்தும். அந்த ஜெயிண்ட் வீல விட்டு இறங்குற சூட்சமம் நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அதோட சேர்த்து டிப்ரஷனு, anxiety ன்னு கூட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஜெயிண்ட் வீல்லையும் சுத்துறதா போயிரும். ஆனா இந்த ஜெயிண்ட் வீல நிறுத்துறது அவ்வளோ கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. அந்த ஜெயிண்ட் வீலோட சுவிட்சே நம்ம கிட்ட தான் இருக்கு. அத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஈஸியா அத நிறுத்திட்டு அதிலிருந்து கீழ இறங்கிற முடியும். இந்த வீடியோவ முழுசா பார்த்தீங்கன்னா, உங்க stress மட்டும் போகாது. நீங்க உண்மையிலுமே எவ்வளவு அன்பானவங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. stress எப்படி ஈஸியா மாறும், நீங்க எவ்வளவு அன்பானவங்க அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமக்கு stress ஏங்க வருது? அதுக்கு ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் தேவையில்ல. ரொம்ப சின்ன விஷயம் இருந்தா போதும். அது சீக்கிரமா நம்மள அட்ராக்ட் பண்ணிரும். இத ஒரு சின்ன செனாரியோவா பார்ப்போமா? ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தர் புதுசா ஒரு கார் வாங்குறாரு. அந்த கார் வாங்கிட்டு தன் கூட இருக்கிற 3 ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு ஒரு லஞ்சுக்கு போலான்னு சொல்லி ஒரு ட்ரீட் வைக்கிறதுக்காக ஒரு லஞ்சுக்கு கூட்டு போறாரு. அவர் அந்த கார்ல போம்போதெல்லாம் அந்த கார பத்தி ரொம்ப பெருசா பேசுறாரு. அந்த கார் வந்ததுக்கப்புறம் அவர் எவ்வளோ ஹேப்பியா இருக்காரு அப்படிங்கிறத பயங்கரமா ஷேர் பண்றாரு. அந்த ஹோட்டலும் வந்துடுது. ஹோட்டல் வாசல்ல பார்க் பண்ணிட்டு அந்த 4 பேரும் உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டையும் தாண்டி அந்த கார் வாங்கினவர் கார பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த கூட வந்திருக்கிற 3 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீலிங். பட் அவங்க சாப்பிடுற விஷயத்துல கரெக்ட்டா இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சாப்பிடுறாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அந்த ஹோட்டல விட்டு வெளிய வராங்க. வெளிய வந்து பார்த்தோனே இந்த புதுசா கார் வாங்குனவருக்கு நெஞ்சில இடி இறங்குன மாரி இருக்கு. அவரோட காரோட அந்த பின்னாடி பேனட் இருக்கும் இல்லையா? அதை யாரோ இடிச்சு ஒடுக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. இவருக்கு பயங்கர ஆதங்கம். அதாவது இவ்வளவு நேரம் அவ்வளோ ஹேப்பியா இருந்தவர் வித்தின் செகண்ட்ல டோட்டலா ஆளே மாறுறாரு. அவர் உடம்புக்குள்ள அட்ரினலின் செக்ரீட் ஆகுது, பிளட் பம்ப் ஆகுது. ஒரு மாரி அப்படியே பதட்ட நிலைமைக்கு போறாரு. பயங்கரமா கத்துறாரு. கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு மாரி பார்க்குறாங்க. இவரு பண்ற ஆக்டிவிட்டிய பார்த்து கூட இருக்கிற ஃப்ரெண்டு, டேய் ஆமாண்டா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்றான். ஒரு ஃப்ரெண்டு எதுவும் பேசாம நிக்கிறான். இதுல பியூட்டி என்னன்னா இன்னொரு ஃப்ரெண்டு சிரிச்சிட்டு இருக்கிறான். அந்த கார் வாங்கினவரு அவன் மட்டும் என் கையில கிடைச்சானா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் பயங்கரமா பேசுறாரு. பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க பின்னாடி ஒரு பர்சன் வந்து நிக்கிறாங்க. அந்த பர்சனை பார்த்தோன்னே முன்னாடி இருக்கிற 3 பேரும் சைலண்ட். பேச பேச முன்னாடி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அமைதியா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவர் பின்னாடி யார் நிக்கிறான்னு சொல்லி பார்த்தா ஒரு 7 அடியில் ஒரு ஆள் நிக்கிறான். கிட்டத்தட்ட இந்த WWF எல்லாம் வருவாங்களா அந்த மாதிரி ஒருத்தன் வந்து நிக்கிறான். அவன் வந்து நின்னுட்டு ஒரு மாதிரி அந்த கட்ட குரல்ல பேசுவாங்க இல்லையா, அவன் அப்படி பேசுறான். எதுக்கு இங்க நின்னு கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்கறான். இல்ல இந்த மாதிரி என் காரை இடிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே அவன் இப்படி எட்டி பார்த்துட்டு தப்பு உங்க மேலதான் இருக்கு அப்படிமா. எப்படி என் மேல தப்பும்பீங்க, அவன் தானே என் கார் இடிச்சிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி இந்த பர்சன் சொல்லுவா. அப்படி இப்போ அவர் சொல்லுவாரு, நீங்க கோர்ட்டுக்கு வெளியே நிறுத்தி இருக்கிறீங்க, நீங்க கரெக்ட்டா பார்க் பண்ணியிருந்தா உங்க கார் இடிச்சிருக்காது. உங்களுக்கு அதையும் தாண்டி உங்களுக்கு இத பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அத எடுத்து பாருங்க. இங்க வெளிய நின்னு கத்தக்கூடாதுங்கிறாங்க. இவ்ளோ நேரம் நான் அத பண்ணிருவேன், இத பண்ணிருவேன்னு சொன்னேன். அவன் ஹைட்டும், ஆளோட வெயிட்டும் பார்த்து இவரு டோட்டலா டவுன் ஆயிடுறாரு. ஆனா இவரால அந்த ஆதங்கத்த தாங்கிக்கவே முடியல. இப்ப அந்த பின்னாடி இருக்கிற ஃப்ரெண்ட் இன்னும் பயங்கரமா விழுந்து விழுந்து சிரிக்கிறான். நமக்கு தோணும், ஏன்டா அவன் கார் வாங்குனது மட்டும் இல்லாம, உன்ன சாப்பிடுறதுக்கு கடைக்கு வரைக்கும் கூட்டு வந்திருக்கிறான். அவன் கார் இடிச்சதுக்கு நீ உட்கார்ந்து சிரிச்சுட்டு இருக்கிறியேடா! அப்படின்னு அவன பார்த்து நமக்கு ஒரு விதமான ஒரு எப்படி சொல்லணும்னா, இதெல்லாம் எப்புட்றா பண்றீங்கன்னு சொல்லி நமக்கு யோசிக்க தோணும். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்மளும் மத்தவங்களோட கஷ்டத்துல சிரிச்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த சினாரியோ எப்படி பாருங்களேன். நீங்க டாம் அண்ட் ஜெர்ரி பார்த்திருப்பீங்க. அதுல பூனை எலிய அடிச்சுட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம சிரிப்போம். கவுண்டமணி செந்தில் காமெடி எடுத்து பாருங்க. அதுல கவுண்டமணி செந்தில் அடிச்சுட்டே தான் இருப்பாரு. நம்ம சிரிப்போம். அங்க அந்த சினாரியோ நமக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஸ்ட்ரெஸ் கிடையாது. இதுதான் இங்கேயும் நடந்துச்சு. இங்க ஒரு 4 பேரா இருந்தாங்க இல்லையா? அந்த 4 பேருமே முதல்ல வேற ஆட்கள் கிடையாது. வெளிய வந்து ஒரு விஷயத்த பார்த்து பதட்டமா ஆதங்கப்பட்டவரும் ஒரே ஆள் தான். அந்த கார பார்த்துட்டு எதுவுமே பேசாம நின்னவரும் ஒண்ணு தான். அத பார்த்து சிம்பத்தி ஐய்யயோ! அடிபட்டுருச்சான்னு கேட்டவரும் ஒண்ணு தான். அட் the same time அத பார்த்து சிரிச்சவரும் ஒண்ணு தான். இந்த 4 பேருமே நமக்குள்ள இருக்கிறவங்க தான். இந்த 4 பேத்துல யார் எப்ப வேணா வெளிய வரலாம். உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா ஹர்ட் ஆச்சுன்னா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறவன் வெளிய வருவான். வெளிய நடக்கிறது இன்னொரு பிரச்சனைங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா, அந்த சிரிக்கிறவன் வெளிய வருவான். இந்த சினாரியோட இன்னொரு இம்பார்ட்டன்ட்டான ஃபேஸ் என்ன தெரியுங்களா? ஆக்சுவலா அவர் வாங்குனது புது கார். அந்த காரோட விலை ஒரு 10,00,000 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டென்ட்ட மாத்த முடியுமா? முடியாதா? ஆக்சுவலா அது நடந்துருச்சு. அது பாஸ்ட். அதாவது நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துக்கு, இது ஏன் நடந்துச்சுன்னு கேள்வி கேட்கறதுல ஏதாவது உபயோகம் இருக்கா? நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மீறி போனா ஒரு ரூ. 10,000 வருமா? ரூ. 10,000 இருந்துச்சுன்னா, அந்த ரூ. 10,00,000 கார திரும்ப ரீகிரியேட், அதாவது பழைய மாரி மாத்திர முடியும். இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, எல்லாருமே இன்சூரன்ஸ் போட்டு தான் வச்சிருப்போம். ஒரு புது காருக்கு இன்சூரன்ஸ் இல்லாம இருக்குமா? அந்த இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணோம்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்த மாத்திக்க முடியும். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். ஆமா, நான் 10,00,000 கொடுத்து கார் வாங்குவேன். ஒருத்தன் வந்து இடிச்சுட்டு போவான். நான் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி நான் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்ல வரையான்னு சொல்லி கேட்கிறீங்க. நான் அந்த ஃபேஸ்ல சொல்ல வரல. நீங்க அங்க நின்னு உங்க பிபி ரைஸ் ஆகி, ஹார்ட் பீட் ரைஸ் ஆகி, உங்கள நீங்க அவ்வளவு ஸ்டிஃப்பா மாத்திக்கிறதால அந்த விஷயம் மாறாதுங்கிறத தான் நான் சொல்றேன். ரொம்ப சிம்பிளா வெளிய வந்தாச்சு, அடிபட்டுருச்சு. ஆல்ரெடி அது நடந்து முடிஞ்சிருச்சு. இத மாத்த முடியுமா? முடியாதான்னு கேட்டா கம்பல்சரி மாத்த முடியும். அந்த ரூ. 10,00,000 கார்ல ஒரு ரூ. 10,000 செலவு பண்றது, அது நீங்க கூட பண்ண வேணாம். இன்சூரன்ஸ் கிளைம் இருந்தாவே அது மாறிரும். ஆனா, அந்த ஃபேஸ்ல நம்ம என்னைக்குமே யோசிக்க மாட்டோம். ஏன்னா, என்னோடது புது கார். என் கார ஒருத்தன் இடிச்சுட்டு போயிட்டான். இப்ப அந்த டென்ட்ட எடுத்து என் புது கார்ல எதுக்கு நான் இன்னொரு பொருள போடணும்? என் புது கார் எப்படி இருந்தாலும் அடிபட்ட கார் தானே! அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு வரும். கரெக்ட் தான். இத இன்னொரு சினாரியோவா பார்க்கலாங்களா? இதே கார் தான். இந்த கார வச்சு இன்னொரு சினாரியோவா நம்ம பார்ப்போம்.
இப்போ ஒரு வீட்ல ஒரு அப்பா ஒரு ஞாயித்துக்கிழமை தான் வாங்குன கார கழுவிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு 4 வயசு பையன் அந்த கார சுத்தி, சுத்தி, சுத்தி விளையாண்டுட்டே இருக்கிறான். அவங்க அப்பா சொல்றாரு, "டேய் விளையாடக்கூடாது, தண்ணி இருக்கு, வழுக்கி விழுந்துனா" அவரும் அவங்க அப்பா பாசமா பேசிட்டே அந்த அவர் எப்படின்னா பின்னாடி காருக்கு பின்னாடி நின்னு கழுவிட்டு இருக்காரு. இந்த பையன் அங்கிருந்து வரான், ஒரு கல் எடுத்துட்டு போறான், முன்னாடி போய் நிக்கிறான். திரும்ப ஓடி வரான், கல் எடுத்துட்டு போறான், முன்னாடி போய் நிக்கிறான். இவருக்கு ஒண்ணும் புரியல, சரி அவன் தான் விளையாண்டுட்டு இருக்கான்னு சொல்லி நினைக்கிறாரு. பின்னாடி எல்லாம் கழுவிட்டு முன்னாடி வரலான்னு சொல்லி வரும்போது, அவர் கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் இது மட்டும் தான். அந்த முன்னாடி அந்த பேனட் இருக்கும் இல்லைங்களா? அந்த பேனட் மேல அவன் கல்ல வச்சு கிறுக்கிட்டு இருக்கான் அந்த பையன். அந்த பார்த்த அப்பாவுக்கு வந்ததே ஒரு கோவம். என்ன அவன் பண்றாங்கிறத கூட பார்க்கல. அந்த பையன புடிச்சு இழுத்து போட்டு பயங்கரமா அடிச்சிடுறாரு. இந்த பையனுக்கு அத எப்படி தடுக்கன்னு தெரியாம குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா கைய வச்சிரும் இல்லையா? அந்த குழந்தை இப்படி கைய வைக்குது. கரெக்ட்டா இந்த இடத்துல அடி விழுந்துருது. அடி விழுந்தது கிட்டத்தட்ட பிளட் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருது. அந்த அடிக்கு அப்புறமா அவ்ளோ நேரம் அந்த ஒரு செகண்ட்ல வந்த ஒரு கோவம் அப்படியே மாறுது. அந்த குழந்தைய தூக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறாங்க. கையெல்லாம் டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. ஆக்சுவலா சின்ன பையன் அடிபட்டு அவங்களுக்கு வளர்ற எலும்பே வந்து ரொம்ப சின்ன சின்னதா தான் இருக்கும். அதுல அந்த வளர்ற ஒரு எலும்புல சின்ன கிராக் ஆயிருச்சு. ஒரு எலும்பு வந்து உடைஞ்சிருச்சு. இது வந்து நம்ம ஒட்ட வச்சிட முடியும். பட் இருந்தாலும் அவனுக்கு அந்த ஃபங்ஷனிங் திங்ஸ் வந்து இனி கொஞ்சம் டைம் ஆகும் நார்மலைஸ்ட் ஆகறக்கு. அப்படிங்கிற மாரி அந்த ஹாஸ்பிட்டல்லயும் சொல்லிருவாங்க. இவருக்கு என்ன பண்ணன்னு தெரியாது. வெளிய வந்து அமைதியா உட்கார்ந்துட்டுருப்பாரு. அப்ப அவங்களோட மிஸ்ஸஸ் வருவாங்க வேகமா. வந்து அந்த அம்மா உட்கார்ந்து பயங்கரமா அழுகும். அழுதுட்டு அவங்க மொபைல ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. அந்த அந்த மொபைல்ல இருக்கிற அந்த விஷயத்த பார்த்தோனே, அவங்க அப்பாவால அத கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு பெரிய அழுகை வரும். ஆக்சுவலா அந்த மொபைல்ல அவர் என்ன பார்த்திருப்பாருன்னா, அந்த பேனட்ல அந்த பையன் கிறுக்கிட்டு இருந்தான் இல்லையா? அது என்னங்கிறது அப்பதான் அவருக்கு தெரியும். அவன் என்ன கிறுக்கியிருப்பான்னா, "I love my daddy" அப்படின்னு எழுதி வச்சிருந்திருப்பான். அத பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா பயங்கரமா உடைஞ்சிருவாரு. ஒரே ஒரு செகண்ட் கிறுக்குனா அந்த விஷயம் நடந்துருச்சு, குழந்தைக்கு தெரியாதுங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சு, அது நடந்துருச்சு. அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்து இந்த பக்கம் கூப்பிட்டிருந்தா அங்கேயே இந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு. ஆனா, அதெல்லாம் பண்ணாம அந்த ஒரு செகண்ட்ல வர, அதாவது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு வர கோவம் இருக்கு இல்லைங்களா? அது என்னைக்குமே அன்கன்ட்ரோலபிளா தான் வருது. அந்த அன்கன்ட்ரோலபிளா வர கோவத்தோட பிரச்சனை என்னன்னா, நம்ம கண்ட்ரோல் இருக்கிற நெறைய விஷயத்த நம்ம இழந்துர்றோம். சரி, இதுக்கும் அந்த முன்னாடி நடந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. சம்மந்தம் இருக்குங்க. ஒரு காரு உடைஞ்சது அப்படின்னா, அத ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். ஆனா, நம்ம உடம்பு அப்படிங்கிறது அத விட ரொம்ப ப்ரீஷியஸான திங். முதல்லலாம் ஒரு ஜான் வயித்துக்காக வேலைக்கு போனோம்னு சொன்னவங்க, இப்ப சாப்பிட நேரம் இல்லாம வேலைக்கு போறோம்னு சொல்லி சொல்றோம். நம்ம பணத்தையும், பொருளையும் சேர்க்கிறதுக்காக, நம்ம கூடவே இருக்கிற இந்த உடல பயங்கரமா சிதைச்சுட்டு இருக்கிறோம். அது சிதைக்கிறது அப்படிங்கிறதோட விளைவு என்னன்னா, அது உங்ககிட்ட நீங்க எப்படி வச்சிருந்தீங்கன்னா, உங்க கூட மட்டும் தான் இருக்கும். இப்போ ஒரு கார நீங்க புது காரா மாத்திற முடியும். ஆனா உங்க உடம்பு உங்களால புது உடம்பா மாத்த முடியுமா? நான் சொல்றது மொத்தமா முடிஞ்சு போனதுக்கப்புறம் அந்த விஷயத்த ரீகிரியேட் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. அந்த அப்பாவோட கதையிலேயே எடுத்துக்கங்களேன். அந்த அப்பாவால I love you டாடின்னு பார்த்தப்போ உட்கார்ந்து அழுதுருக்க முடியும். ஆனா, அந்த பையன் அந்த அடிபட்ட கையோட இனி இருக்க போறனால அவங்க அப்பாவால மாத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா, அந்த குழந்தை அவன் அப்பா மேல பாசமா தான் இருப்பான்.
அது என்னைக்குமே மாறவும் செய்யாது. அந்த மாரி தான் நம்ம உடம்பும். stress அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன விஷயம், அதாவது நடந்து முடிஞ்ச விஷயத்து மேல நமக்கு வர ஒரு கோவம், அதீத கோவம்னு சொல்லலாம். அந்த கோவத்துல சிக்கி நம்ம நம்மள அழிச்சுக்கிறோம். இது anxiety, டிப்ரஷன்னு சொல்லி அடுத்தடுத்த இடத்துக்கு கூட்டு போகுது. அந்த ஒரு செகண்ட் நம்ம நின்னு அந்த மொமெண்ட்ல இது ஏன் நடக்குதுங்கிறத யோசிச்சுட்டோம் அப்படின்னம்னா, கண்டிப்பா அது அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகாது. இது மட்டும் இல்லாம மனம் சார்ந்து இன்னும் ஒரு தெளிவான புரிதல் வேணும்னா, சித்த சக்தி ரகசியம் அப்படின்னு ஒரு வகுப்பு நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க அதுலயும் கலந்துக்கலாம். அதுல கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க கீழ இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்க பேரு, வயசு, ஊரு இது 3யும் சென்ட் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு சித்த சக்தி ரகசியத்துக்கான டீட்டெயில் என்னங்கிறத நாங்க குடுக்குறோம். stress இந்த மாரி விஷயத்துல மட்டும் தான் வருமான்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. ஒரு இறப்போ, பிரிவோ கண்டிப்பா நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ குடுக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸ குடுக்குறது அப்படிங்கிறது என்னன்னா, அது நம்மனால தீர்க்க முடியிற விஷயமா இருந்துச்சுன்னா, அத நம்ம மாத்தலாம். இப்போ ஒரு இறப்பே நடந்துருது அப்படின்னா, அந்த இறப்புக்கு அப்புறமா நம்ம அவங்க இல்லாம எப்படி இருப்போம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா தான் நமக்கு இருக்கும். ஒரு பிரிவுலயும் இதே விஷயம் தான் நடக்கும். ஆனா, நம்ம என்னதான் யோசிச்சோம்னாலும், இந்த உலகத்துல உங்க உடம்புக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நீங்க மட்டும் தான் துணைங்கிறது உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிருச்சுன்னா, கண்டிப்பா அந்த இடத்த விட்டு உங்கனால வெளிய வர முடியும். உங்க கூட இருந்த ஒருத்தங்க பிரிஞ்சுட்டாங்க, இல்ல இல்லாம போயிட்டாங்கன்னா, அவங்க கண்டிப்பா நீங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கணும், நீங்க காயப்படணும்னு என்னைக்கும் நினைக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க நீங்க ஹேப்பியா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அந்த happiness உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, இந்த பிரிவுல இருந்து கூட நம்மள நம்மனால சரியா வச்சுக்க முடியும். ஸோ இங்க stress அப்படிங்கிறது எப்பவுமே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்து மேல தான் நமக்கு அதிகமா வரும். அதுல வர்றது தான் நம்மள அடுத்த இடத்துக்கு போக விடாம, அந்த ஜெயிண்ட் வீல்ல சுத்துற மாரி ஒரே இடத்துல நின்னு, அது ஒரு கவலையாவும், மன சோர்வாவும் மாறி நம்மள இயங்க விடாம செஞ்சுருது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிருச்சுன்னா, நீங்க அது ஏன் உருவாச்சோ அதுக்கான சொல்யூஷன நீங்க பார்க்க ஆரம்பிச்சுருவீங்க. இதுதான் பிராக்டிகலா உங்கள உங்களோட ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளிய கொண்டு வர்றதுக்கான வழி. ஸ்ட்ரெஸ்ஸ பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருந்திருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸ மெடிடேஷன் மூலமா நம்மளால கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம, நீங்க செய்ற ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தினால, அந்த விஷயம் இன்னும் பெருசா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அது என்னன்னு கேட்கிறீங்களா? நீங்க கருணையா இருக்கிறது. அதாவது மற்றவர்கள் மேல அன்பா இருக்கிறது. சரி, அந்த அன்பா நான் எப்படி இருக்க முடியும்? நான் எல்லாத்துக்கிட்டயும் அன்பா தான் இருக்கேன். என் குடும்பத்தில அன்பா இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அன்பா இருக்கேன். அப்படிங்கிறத நம்ம நெனைப்போம். பட் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு தேவைக்காக இருக்கிற அன்பு. யாருன்னே தெரியாம இருக்கிற ஒருத்தர் மேல நம்ம காட்டுற அன்பு இருக்கு இல்லைங்களா? அது அன்புங்கிறத தாண்டி கருணையா மாறும். யாருன்னே தெரியாத ஒருத்தர் மேல நம்மளால எப்படி அன்பு காட்ட முடியும்? அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ரொம்ப சிம்பிள்ங்க. உங்க ஏரியால நீங்க ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு வாக் போங்க. உங்க கண்ணுல யாரோ ஒருத்தர் அடுத்த வேள உணவுக்காக கஷ்டப்படுறத உங்களால பார்க்க முடியும். நீங்க அவங்களுக்கு பெருசா ஒண்ணும் பண்ணிற வேணாம். ஒரே ஒரு நேர சாப்பாடு அவங்களுக்கு வாங்கி குடுங்க. அது ரொம்ப பெருமையா செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கருணையா செய்யுங்கன்னு சொல்லுவேன்.
அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர அளவுக்கான ஒரு சர்ப்ளஸ் மணி உங்ககிட்ட இருந்திருக்கு. நீங்க உங்க பணத்திலிருந்து அதை செய்யல. கிட்டத்தட்ட அது அவங்க பணம் அப்படிங்கிற மனநிலையோட அந்த ஒரே ஒரு நேர சாப்பாடு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது அவங்களோட பொருள்னு நினைச்சு கொடுங்க. உங்க மனசு எவ்வளவு அமைதியா இருக்குது அப்படிங்கிறத நீங்க உணருவீங்க. நீங்க இதை இப்படி கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் ஆகுதோ அப்பப்பெல்லாம் ஒரு சின்ன வாக் போங்க, இல்ல உங்க பைக்ல போங்க, கார்ல போங்க. யாரோ ஒருத்தங்க தன்னோட அடுத்த வேளை உணவுக்காக கஷ்டப்படுறத உங்களால பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அன்பா இருக்கக்கூடிய இடத்துல உங்களால இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்தீங்கன்னா, அவங்களுக்கான ஒரு நேர உணவை உங்களால கொடுக்க முடியும். அந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சீங்கன்னா, உங்க மனசு எவ்வளவு சந்தோஷப்படும் அப்படிங்கிறத அப்ப நீங்க உணர்வீங்க. கண்டிப்பா இந்த விஷயத்த செய்யறவங்க உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னொரு பதிவுல நம்ம சந்திப்போம். என்னைப் போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க. நன்றி.